Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸசைஸ் 1.5ல ஃபிஃப்த் சம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஃபிஃப்த் சம் 1.5ல ஃபிஃப்த் சம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. Let ABC is a subset of natural numbers. அப்ப set A, set B, set C வந்து நேச்சுரல் நம்பர்ஸ்ல ஒரு பார்ட்னு சொல்லிட்டாங்க. அதான் சப்செட்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அதோட சப் செட், சப்செட்னா அதுல ஒரு பார்ட். ஓகேவா? எல்லாமே நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லிட்டாங்க. Find a function f, function f ஏல இருந்து பிக்கு போகுது. அதுக்கப்புறமா அதோட ஃபங்க்ஷனே கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஜி ஒன்று ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, பில இருந்து சிக்கு போகுது, அதோட ஃபங்க்ஷன் கொடுத்துட்டாங்க. ஓகே, அப்புறம் நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? Range of f of g and g of f. பார்க்கலாமா? இப்ப நம்மளுக்கு ரேஞ்ச் தெரியணும். ரேஞ்ச் தெரியணும்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ரேஞ்சுன்றது வந்து என்னன்னு சொல்லுவோம்? X is equal to f of x. இந்த f of x தான் நம்ம என்ன, sorry, y is equal to f of x. Y is equal to f of x. இதை தானே நம்ம ரேஞ்சுன்னு சொல்லுவோம். இதுதானே இந்த f of x தான் ரேஞ்சுன்னு சொல்லுவோம். அந்த f of x தான் நம்ம கேட்குறாங்க. ஓகேவா? இப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த f of ஜியும் g of எஃப்யும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ரேஞ்ச் எழுத போறோம். கண்டுபிடிக்கலாமா? First f of g, f of g பாருங்க என்ன வரும்? F of g of x அப்படின்னு எழுதலாமா? இப்ப f of இருக்கிற g of x இருக்கிற இடத்துல அப்படியே இந்த எக்ஸ் ஸ்கொயர் போடுங்க. அதானே கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஸ்கொயர் போட்டிங்கன்னா இந்த இதை வந்து எக்ஸா வச்சுக்கிட்டு x is equal to x ஸ்கொயரா வச்சுக்கிட்டு எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா 2x square plus 1 நம்மளுக்கு கிடைக்கும். இது எஃப் ஆஃப் ஜி. இப்போ ஜி ஆஃப் எஃப் பாருங்க. G of f is equal to g of f of x is equal to g of f of x என்ன கொடுத்துருக்காங்க? 2x plus 1. Okay, இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் இது வந்து எக்ஸா வச்சுக்கிட்டு ஜி ஆஃப் எக்ஸ் எக்ஸ்பிரஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா 2x plus 1 the whole square. ஓகேவா? புரிஞ்சுதா? இது ஜி ஆஃப் எஃப். நம்மளுக்கு எஃப் ஆஃப் ஜியும் கிடைச்சிருச்சு, ஜி ஆஃப் எஃப்பும் கிடைச்சிருச்சு. Okay, done. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்னா ரேஞ்ச் எழுத போறோம். ஓகே, நம்ம இதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ரேஞ்ச் எழுத போறோம். Range of f of g இது எப்படி எழுதுவீங்கன்னா இந்த மாதிரி பிராக்கெட் போட்டு எழுதிக்குவீங்களா? அப்ப ரேஞ்ச் நம்ம ஒய்ன்னு தானே சொல்லுவோம். Y such that y equal to இந்த நம்ம ஏற்கனவே இந்த கண்டுபிடிச்சிருக்கோம்ல, இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? எஃப் ஆஃப் எக்ஸ். அதானே ரேஞ்சு, இதுதானே எஃப் ஆஃப் எக்ஸ், அதானே ரேஞ்ச் கண்டுபிடிச்சிருக்கோம் எஃப் ஆஃப் எக்ஸ் தான். ஓகேவா? இப்போ நம்ம இதை தான் ரேஞ்சாக எழுத போறோம். Y is equal to அப்படியே இந்த f of x equal to ஒய்ல, அதனால y is equal to 2x square plus 1 அப்படின்னு நம்ம எழுத போறோம். எழுதிட்டோமா? இப்போ என்ன பண்ண போறோம்னா x belongs to natural numbers அப்படின்னு எழுத போறோம். ஓகேவா? இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஏன் இதை வந்து செட் பில்டர் ஃபார்ம்ல எழுதுறோம், ஏன் இதை செட் பில்டர் ஃபார்ம்ல எழுதுறோம், ரோஸ்டர் ஃபார்ம்ல எழுதல? ஏன் நம்ம இதை ரோஸ்டர் ஃபார்ம்ல 1, 2, 3 அந்த மாதிரி எழுதலைன்னா இது வந்து நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? எக்ஸ்ன்றது வந்து நேச்சுரல் நம்பர்ஸ். அப்ப நேச்சுரல் நம்பர்ன்ற செட் வந்து இன்ஃபைனட் செட்டு. நம்மளால உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு நம்பரா சப்ஸ்டியூட் பண்ணி காமிச்சிட்டு இருக்க முடியாது. புரிஞ்சுதா? அதனால இந்த மாதிரி செட் பில்டர் ஃபார்ம் போட்டோம்னா அது அண்டர்ஸ்டுட். எல்லா எக்ஸோட நேச்சுரல் நம்பர்ஸோட வேல்யூஸ்க்கும் இந்த ரேஞ்ச் ஒர்க் ஆகும். இப்போ range of g of f பாருங்க. ஜி ஆஃப் எஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜி ஆஃப் எஃப் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப இதுதான் நம்ம என்னன்னு சொல்லலாம், ரேஞ்சுன்னு சொல்லலாம். இப்போ y such that y is equal to 2x plus 1 the whole square, comma x is belongs to natural numbers. இது நம்ம என்னன்னு சொல்லலாம், range of g of f ன்னு சொல்லலாம். இது வந்து g of f ஓட ரேஞ்ச், இது f of g ஓட ரேஞ்ச். ஓகேவா? டன்னா? யாருக்காவது ஏதாவது புரியலன்னா டவுட் கேளுங்க. ஓகேவா? ஹெல்ப் பண்றதுக்கு தான் நாங்க இருக்கோம். நான் சொல்லிக் கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? Thank you. வாங்க படிக்கலாம், நல்லாவே படிக்கலாம்.